பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நடிகர் ரஜினிகாந்தை அரசியலுக்கு வரவேண்டாம் என்று வலியுறுத்தியதாக முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கய்ய நாயுடு தந்தி டிவிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் மனம் திறந்துள்ளார்.
Thiru Rajinikanth.
He is a great man, a great friend of mine.
அவர் என்னோட சிறந்த நண்பர், மாமனிதர்.
I admire him.
அவரை நான் எப்போதும் பார்த்து வியப்பதுண்டு.
I can tell you what has happened. There was a discussion about his entry into politics.
அவரது அரசியல் வருகை பற்றி விவாதம் இருந்த சமயம் அது. நான் குருமூர்த்தியை தொலைபேசியில கூப்பிட்டு ரஜினியை அரசியலுக்கு வர வேண்டான்னு அட்வைஸ் செய்ய சொன்னேன்.
I rang up Guru Murthy and told him, please advise your friend not to get into your
என்னுடைய கருத்துக்களை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். நீங்களே நேரடியாக ரஜினியிடம் பேசுங்கன்னு குருமூர்த்தியும் சொன்னார்.
convey to him, you better speak to him.
நான் உடனே ரஜினிக்கு கூப்பிட்டேன்.
Then I spoke to him and then explained to him.
அரசியல் சூழலை விளக்கி நீங்க அரசியலுக்கு வர வேண்டான்னு சொன்னேன்.
ஏன் அப்படி சொன்னீங்க?
He is a very pure,
Rajini வெள்ளந்தியான தூய்மையான எளிய மனிதர்.
simple person. This present conflict in the politics, he would not have one.
அரசியலில் நிலவும் சூழ்ச்சிகளை சூட்சமங்களை அவர் கையாளுறது ரொம்ப கஷ்டம்.
Second is time.
மேலும் இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் நேரமும் சூழலும்.
See, I can tell you, give our own experience. In Andhra, myself and Jaipal Reddy, we were in the forefront attacking Congress party in Legislative Assembly.
உதாரணத்துக்கு ஆந்திராவில் என்னோட அனுபவத்தை சொல்கிறேன் கேளுங்க.
People used to think that next election by BJP.
அப்போது Congress எதிர்ப்பில் நானும் என்னோட கட்சி சகா Jaipal ரெட்டியும் தான் முன்னிலையில் இருந்தோம்.
There was a dialogue, something, good party, but can it win? That sort of discussion.
காங்கிரஸுக்கு மாற்றா அப்போது BJP பொதுவாக பார்க்கப்பட்டாலும் அடுத்த ஆட்சிக்கு BJP வருமா வராதாங்கிற கேள்வி இருந்துச்சு.
And suddenly N.T. Rama Rao came because of his background, his personality and all. He could convince the people and then wiped out Congress party at that time.
இதுக்கு நடுவுல திடீர்னு என்.டி. Ramarao விஸ்வரூபம் எடுத்து அந்த இடத்தை தட்டி பறிச்சிட்டாரு.
Then majority and all that has happened.
மக்களை அவர் எளிமையா கவர்ந்து காங்கிரஸை எளிதில் வீழ்த்திட்டார்.
He was seen as Rama, Krishna, then all actor and all also poor person and all, like MGR's image and all.
திரையில் அவரை பார்த்த மக்கள் அவரை நெஜ ராமராவும் கிருஷ்ணராவும் பார்த்தாங்க. எம்ஜிஆரை போல ஏழைகளோட தலைவரா அவரை ஏத்துக்கிட்டாங்க.
That's how he was. Rajinikanth has got all these qualities.
இது போல குணாதிசயங்கள் ரஜினி கிட்ட இருந்தாலும் வயசும் உடல்நிலையும் அவருக்கு சாதகமா இல்லை.
But at the same time, one is age. I know about his health. And then I told him, you should
அவரோட உடல்நிலையை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
putting your health.
அரசியலுக்காக health risk எடுக்கக்கூடாதுன்னு ஆலோசனை சொன்னேன்.
But that's there is no vacuum. There is no vacuum.
இன்னொன்று, அரசியல்ல வெற்றிடம் இருக்கணும்.
Try to understand this.
இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
There is DMK, ADMK.
திமுகவும் அதிமுகவும் ரெண்டு வலிமையான சக்திகள்.
There are two powerful political rivals and poles.
இன்னொரு Sakthi பரிமளிக்க அப்போ இடம் இல்லை.
I don't think then third party.
B house Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.